வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில் திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் nalan kumarasamy இயக்கத்தில் karthi நடித்திருக்கும் vaa vathiyaar திரைப்படம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். விமர்சனத்தை இறுதி வரை பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படத்துல karthi, keerthi shetty, Sathyaraj, Rajkiran, Karunakaran, Shilpa Manjunath, Nizhalgal Ravi, Anandaraj, Karunakaran மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். ஒளிப்பதிவு George C Williams, படத்தொகுப்பு Vetri Krishnan, இசை santhosh narayanan, தயாரிப்பு Studio Green. கதை என்னன்னா, MGRஇன் தீவிர ரசிகரான Rajkiran அவரது மறைவால் அதிர்ந்து போகிறார். அப்போது அவருக்கு பேரன் பிறக்கிறான். இதனால் தனது பேரன்தான் அடுத்த MGR என்று எண்ணி அவரை MGRஇன் குணநலன்களுடன் வளர்க்கிறார். முதலில் MGR மாதிரி நேர்மையாக வளரும் karthi காலப்போக்கில் நம்பியாரை ரோல் மாடலாக கொண்டு திசை மாறுகிறார். லஞ்சம் வாங்கும் போலீஸ் இன்ஸ்பெக்டராகவும் மாறிப்போகிறார். இதற்கிடையில் சமூக வலைதளங்கள் மூலம் Manjal Mugam என்ற பெயரில் அரசின் போலி முகத்திரையை கிழித்து வரும் சில இளைஞர்களை என்கவுண்டர் செய்ய காவல்துறை திட்டமிடுகிறது. இதற்கு karthiயும் துணை போகிறார். karthiயின் உண்மையான முகம் தெரியவர Rajkiran கவலையில் இறந்து போகிறார். அப்போது யாருமே எதிர்பாராத சில ஆச்சரியங்கள் அரங்கேறுகிறது. இதனால் karthiயின் வாழ்க்கையில் என்னென்ன திருப்பங்கள் ஏற்படுகிறது என்பதே கதை. வழக்கமான தன் சுட்டித்தனம், தெனாவட்டு உடல்மொழி என கலகல முகத்தில் கவர்வதோடு MGRஇன் உடல்மொழி, முக பாவனை, நடனம், சண்டை போன்றவற்றிலும் கூடுதல் மெனக்கெடலை போட்டு அக்கதாபாத்திரத்தின் சுவாரஸ்யத்தை கூட்டியிருக்கிறார் karthi. MGRஇன் தீவிர ரசிகராக அவரது தோற்றத்திலேயே வந்து தனது அனுபவ நடிப்பை வழங்கியிருக்கிறார் Rajkiran. படத்தின் வில்லனாக sathyaraj. இதில் அவருக்கு வில்லத்தனம் கொஞ்சம் கம்மிதான். GM Kumar, keerthi Shetty, Nizhalgal Ravi, Anandaraj, Karunakaran ஆகியோர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்துள்ளனர். மாசிலா என்ற கற்பனை நகரத்தை காட்டும் விதம், நேர்த்தியான சண்டை காட்சிகள், புதுமையான பிரேம்கள் என படத்திற்கு தேவையான பங்களிப்பை சிறப்பாக செய்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர் George C Williams. சூது கவ்வும் காதலும் கடந்து போகும் என இரண்டு தரமான படங்களை கொடுத்த nalan kumarasamy பல வருடங்கள் கழித்து இயக்கியிருக்கும் படம் vaa vathiyaar. தான் எடுத்துக்கொண்ட கதைக்களத்தை நேர்த்தியாக சொன்ன விதத்திலும் வடிவமைத்திருந்த கேரக்டர்களை முடிந்த அளவு திருப்திகரமாக டெலிவர் செய்ததிலும் பாஸ் மார்க் வாங்கிவிட்டார் இயக்குனர். santhosh narayanan இசையில் பாடல்கள் கதையை பேசுகின்றன. சண்டை காட்சிகள் உட்பட முக்கியமான காட்சிகளில் தன் ரகலையான பின்னணி இசையால் அட்டகாசம் செய்திருக்கிறார் சந்தோஷ்.
சில இடங்களில் MGR பாடல்கள் பயன்படுத்தியது ரசிக்க வைக்கிறது. திரைக்கதையின் தொய்வு காரணமாக காட்சிகளில் சுவாரஸ்யம் குறைவதை அங்கு அங்கே காணலாம். யூகிக்க முடிந்த காட்சிகளும் படத்துக்கு சற்று பின்னடைவை தருகிறது. இத்தனை குறைகள் இருந்தாலும் MGR magic படத்தை ரசிக்க வைக்கிறது. மொத்தத்தில் இந்த vaa vathiyaar படம் இந்த பொங்கல் விடுமுறை நாட்களில் குடும்பத்துடன் காண ஒரு ஃபேண்டசி பொழுதுபோக்கு படமாக அமைந்துள்ளது. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.